ربي زدني علما ربي زدني علما وارزقني فهما ربي يسر ولا تعسر ربي تمم بالخير يا فتاح يا فتاح يا فتاح وبك نستعين. اللهم صل على سيدنا. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணத்தில் நோக்கத்தில் நம்ம எல்லாம் அவனுடைய மஸ்ஜிதை நிர்வகிக்கக்கூடிய, மதரசாவை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்புதாரியாக அல்லாஹு தாலா நம்மளை வந்து தேர்வு செஞ்சிருக்கிறான். நம்முடைய கம்பெனிக்கு, நம்முடைய கடைக்கு நமக்கு ஒத்தாசையாக ஒரு நபரை வந்து வேலைக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம கண்மூடித்தனமாக யாரையும் வைக்கிறதில்லை. நம்பகத்தன்மையானவராக அல்லது அவருடைய விஷயத்தில் நமக்கு ஏதாவது ஒன்று பிடிப்பட்டால்தான், பிடிச்சிருந்தா அவங்கள சரி அப்படின்னு சொல்லி இருந்தால் தான் நம்ம வந்து தேர்வு செய்கிறோம். அது மாதிரி தான் அல்லாஹு தாலா இந்த தீனுக்காகவும் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த மஸ்ஜிதையும் அல்லாஹு தாலா தேர்வு செய்கிறான். ஆனால் அந்த அவ்வாறு தேர்வு செய்கிறத ரெண்டு விதமாக அல்லாஹு தாலா வைக்கிறான். எல்லா விதத்திலையுமே அல்லாஹு தாலா நிஅமத்து வந்து ரெண்டு விதமாக கொடுக்குறான். ஒன்று நிஅமத்தை கொடுக்குறான், அது ரஹ்மத்தாக. எல்லா நிஅமத்தும் ரஹ்மத்தா அப்படின்னு சொன்னால் எல்லா நிஅமத்தும் ரஹ்மத் இல்லை. அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் எல்லாமே என்ன இல்லை, ரஹ்மத் இல்லை. சில நபர்களுக்கு அல்லாஹு தாலா நிஅமத்தை அதாபிற்கான காரணமாகவும் வைக்கிறான், நிக்மத்தாக வைக்கிறான். நிக்மத், நிஅமத்து, நிக்மத், நிக்மத்தாக வைக்கிறான். அதாவது ஒருத்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குறான், திறமைகளை கொடுக்குறான். அந்த திறமையை வைத்து உடல் ஆரோக்கியத்தை வைத்து பாவம் செய்வதற்கான சூழலையும் சிலருக்கு ஏற்படுத்துகிறான். சிலர் அதே ஆரோக்கியத்தை வச்சு அவர்கள் நன்மையை செய்கிறாங்க. இப்போ நன்மையை செய்யக்கூடிய இவர்களுக்கு அந்த ஆரோக்கியமானது நிஅமத்தா அப்படின்னு சொன்னால் நிஅமத்து, அது ரஹ்மத்து. இவர்களுக்கு அது அந்த நிஅமத்து வந்து ரஹ்மத்தா அப்படின்னு சொன்னால் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு அது என்ன இல்லை, நிஅமத் அல்ல, அது ரஹ்மத் அல்ல, மாறாக நிக்மத். அவர்களுக்கு அதாபிற்கான காரணமாக அல்லாஹு தாலா ஆக்குகிறான். எல்லாமே அப்படிதான். அல்லாஹு தாலா உலகத்தினுடைய சர்வ ஆட்சியை கொடுத்தான். துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்தான், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான். இவர்களை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நிஅமத்தை ரஹ்மத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறான். சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் தஆலா சுட்டி காட்டுறான். இதே மாதிரி அல்லாஹு தாலா ரெண்டு பேருக்கு கொடுத்தான், இதே மாதிரியான ஆட்சியை கொடுத்தான், உலகத்தினுடைய சர்வ ஆட்சியை கொடுத்தான். ஃபிரௌனுக்கு கொடுத்தான், புக்து நசருக்கு கொடுத்தான். புக்து நசருக்கும் இது ஃபிரௌனுக்கும் கொடுத்தான். அந்த ரெண்டு பேருக்கும் அல்லாஹு தாலா அதாபாக கொடுத்தான். அவைகளை வைத்து அவர்கள் அட்டூழியம் செய்தார்கள். பலஸ்தீனத்தை அடித்ததுலேருந்து அதை நாசப்படுத்துலேருந்து அவுக்கல்லதி மர்ராலா கரியத்தி ஒஹிய காவியத்து நாலா உருஷியா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த தில்க ரசூலுடைய அந்த வசனம், உசைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் பலஸ்தீனுக்கு போகும்போது அந்த நாசமாக அப்படியே இருக்கக்கூடிய அந்த ஊரை பார்த்துட்டு கேட்குறாங்க, இந்த ஒரு கால அண்ணா யுஹ்யி ஹாதிஹில்லாஹு பாத மௌத்திஹா, இந்த ஊரை எப்படி உயிர்ப்பிப்பான், இந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் எப்படி திரும்ப ரிட்டர்ன் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. இப்போ அல்லாஹ் தாலா தன்னுடைய அற்புதத்தை எல்லாம் வெளிப்படுத்துவான். இது எந்த ஊருன்னா அந்த புக்து நசர் நாசப்படுத்திய அந்த ஊர். அவனுக்கு அல்லாஹ் தாலா ஆட்சியை கொடுத்தான், அவைகள் எல்லாத்தையும் வச்சு நாசத்தை இந்த உலகத்தில் வந்து பரப்பணும். அதே மாதிரி ஃபிரௌன் அவனுக்கும் அல்லாஹ் தாலா சர்வ ஆட்சியை கொடுத்தான். அதே மாதிரி மஸ்ஜிதினுடைய நிர்வாகத்தையும் அல்லாஹு தாலா கொடுக்குறான். அதை வைத்து சிலர் அது ரஹ்மத்தை பெற்றுக்கொள்கிறார்கள், சிலர் என்ன செய்து கொள்கிறார்கள், நிஅமத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். எப்போ ஒரு நிஅமத்து நம்ம இடத்துல உயரிய முறையில் நமக்கு வந்து கிடைச்சிருச்சோ அந்த விஷயத்தில் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கிடைச்சி அதை வந்து நம்ம பால்படுத்தணும்னா அது மிகப்பெரிய ஒரு குற்றவாளி. இப்போ பரிசளிப்பு விழா வச்சிருக்குது, நம்ம கூப்பிட்றோம், அவரை கண்ணியப்படுத்துறதுக்காண்டி பரிசு கொடுக்குறோம், அன்பளிப்பு வந்து கொடுக்குறோம். அவர் வரலை, ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு வராமல் இருந்துட்டார். அவரை கூட விட்டுடலாம், அவரை கூட இவ்வளோ கூப்பிட்டும் வரலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம் இருக்கும், அதிருப்தி இருக்கும், இது அவ்வளோதான். ஆனால் ஒருத்தவர் வந்தார், அன்பளிப்பு வாங்கினார், வாங்கி அங்கேயே கீழே போட்டார், அங்கேயே அதை உதாசீனப்படுத்தினார். இதனுடைய பாதிப்புன்றது வந்து அதிகம். இது வந்து அந்த நியமத்தை உதாசீனப்படுத்தியதனுடைய இது. அப்போ அல்லாஹு தாலா நமக்குன்னு ஒரு நியமத்தை கொடுத்துருக்குறான். கொடுக்காத வரையிலும் அல்ஹம்துலில்லாஹ், கொடுத்ததுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, அதை உதாசீனம் செய்யக்கூடாது. சரியா? ரெண்டாவது, இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு உடனே பட்டுன்னு நான் வந்து ரிட்டர்ன் வாங்குறேன், நான் வந்து இதில் இல்லை அப்படின்னு என்ன செய்யக்கூடாது. இப்போ ஏன்னா மையுரிதுல்லாஹு பிஹி ஹைரன், யாருக்கு நல்லதை நாடுறானோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் தாலா அதை கொடுக்குறான். அதை வாங்கி நல்ல முறையில் பயன்படுத்தணும், அவ்வளோதான். பயன்படுத்தினாக்கா அல்லாஹ் தாலா நாடுனா அந்த நன்மையை வந்து நமக்கு கொடுக்க போகிறான், அவ்வளோதான் விஷயம். சரி, ஹைர்.
அந்த அடிப்படையில் அல்லாஹ்வினுடைய அந்த மஹப்பத்திற்குரிய நபராக நான் இருக்க வேண்டும். அந்த என்னுடைய பொறுப்பை சரியான முறையில் கொண்டுட்டு போகணும்னா அத்தியாவசியமாக ஈமானுடைய சில அம்சங்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் உள்ளது தான் நம்ம ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலி. அல்லாஹை எப்படி ஈமான் கொள்வது? படைத்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தாயை முறையாக ஒரு குழந்தை அறிகின்ற பொழுதுதான் அந்த தாயின் மீது எந்த அளவுக்கு அன்பு செலுத்த வேண்டுமோ, அந்த அளவுக்கு மரியாதை செலுத்த வேண்டுமோ, அந்த தாயை எப்படி வயதான காலத்திலேயும் பேணி பாதுகாக்க முடியுமோ அந்த அளவு பேணி பாதுகாக்கக்கூடிய பிள்ளையாக வளர்றான். தாயினா என்னன்றதே அவன் வந்து புரியாத ஒரு பிள்ளையாக அவன் வளரும்போது சர்வ சாதாரணமாக மற்ற உறவுகளை எப்படி அவன் வந்து விட்டுட்டு போகிறானோ, மற்ற நபர்களை எப்படி பார்க்குறானோ அதை விட ஒரு மட்டமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்மளால் என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி தான் எப்படி 10 மாத சுமந்தெடுத்த தன்னுடைய தாயை பற்றி ஒருவன் நன்றாக விளங்கும் பொழுது பாசமும் நேசமும் அதில் அதிகமாகும் போது நம்மையெல்லாம் படைத்து கண்ணு கொடுத்து மூக்கு கொடுத்து வாய் கொடுத்து நம்முடைய உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து நாம் வாழ்றதுக்காக ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தாய் கூட தாயை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுவோம், வயிற்றுல 10 மாதம் சுமந்தா, அது மாதிரி வந்து இரவு நேரத்தில் தூக்கத்தில் பிறண்டு கூட படுக்க முடியாமல் காலை கூட அகட்ட முடியாமல் அவள் வந்து தனக்காண்டி அவ்வளவு சிரமங்களை இது பண்ணா, அவள் ஈன்றெடுக்கும் போது அவ்வளவு சிரமத்தை வந்து சகித்து கொண்டா. இந்த விஷயத்தை வந்து நம்முடைய தாயுடைய விஷயத்தில் சொல்லுவோம். இதை தாண்டி அல்லாஹு தாலா 10 மாதம் வயிற்றிலே வச்சிருந்தானே, நமக்கு சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழலை வச்சிருந்தானே, நமக்கான உணவுகளை கொடுத்தானே, நம்முடைய உடல் உறுப்புகளை எல்லாம் சன்னம் சன்னமாக உருவாக்கினானே, நம்முடைய உபாதைகளை அவ்வளவு பக்குவமாக வெளியேற்றினானே, என்னென்ன விஷயங்களை எல்லாம் அழகான முறையில் பார்த்தான். அது மாதிரி எவ்வளவு அழகான முறையில் அந்த குழந்தையை தாய்க்கும் சரி சேய்க்கும் குழந்தைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அழகான முறையில் அல்லாஹு தாலா வெளியில கொண்டுட்டு வர வச்சான். அந்த இடுப்பு எலும்பு அல்லாஹு தாலா தான் வெளியாக்கலாம். சும்மா சபீல எஸ்ஸரா, அந்த பாதையை நாம் இலகுவாக ஆக்குகிறோம். இது மாதிரி ஆணுக்கு உண்டான உடல் அமைப்பு இல்லை, ஆனால் பெண்ணுக்கு அந்த உடல் அமைப்பை நாம தான் ஏற்படுத்தணுன்றான்ல. அந்த எலும்பு அசையுதல், எலும்பு விரியுதல்ன்றது சாதாரணமான விஷயம் இல்லைல்ல. எலும்பை விரிவாக ஆக்கி சும்மா சபீல எஸ்ஸரா, அந்த பாதையை இலகுவாக ஆக்கி அந்த குழந்தையை நான் வெளியே கொண்டுட்டு வரேன். வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி அந்த குழந்தை வந்து ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா வெளியில அந்த குழந்தைக்கு உண்டான உணவை உடனடியாக தயார் நிலையில வைத்திருக்கிறான். தாய்ப்பாலை உடனடியாக வைத்திருக்கிறான், ரெடியா வச்சிருக்கிறான். அந்த குழந்தை ரெடி ஆயிருச்சா, எல்லாமே இதாயிருச்சா, அது வரையிலும் அதற்குண்டான உணவு வந்து ரெடி ஆகுறதுக்கு கிடையாது. அது ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க உடனடியாக அந்த குழந்தைக்கு உண்டான உணவு வந்து அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துறான். உலகத்துல மெடிசன்ல சொல்றாங்க, அது மாதிரியான உணவு வேற குழந்தைக்கு வேற எந்த மெடிசனுமே கொடுக்க முடியாது.
அவன் என்னென்ன சூழ்நிலைக்கு தகுந்த ஆண் குழந்தைக்கு உண்டான பால், பெண் குழந்தைக்கு உண்டான பால் வித்தியாசம் இருக்கிறது. அலி ரலியல்லாஹு தஆலா அவருடைய விஷயத்துல வந்து ஒரு கேஸ் வருது. ரெண்டு குழந்தைய பெற்றெடுத்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு குழந்தை பெண் குழந்தை, இன்னொரு குழந்தை ஆண் குழந்தை. ஆனால் ரெண்டு தாயுமே அடம்பிடிக்கிறாங்க, இது எனக்கு வந்து பிறந்தது வந்து ஆண் குழந்தை தான், பெண் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க. இப்போ அலி ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேரிடத்துல ரெண்டு கிண்ணத்தை கொடுத்தாங்க. கிண்ணத்தை கொடுத்து ஒரே அளவில் அவர் அவர்களுடைய தாய்ப்பாலை எடுத்துட்டு வாங்கன்னா, தாய்ப்பாலை எடுத்துட்டு வந்தது பின்னாடி ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா ரெண்டையும் எடை போட்டு பார்க்குறாங்க. எந்த எடை அதிகமாக இருந்ததோ அந்த தாயை கூப்பிட்டாங்க, இதுதான் உன்னுடைய ஆண் குழந்தை. எந்த எடை குறைவாக இருந்ததோ அந்த தாயை கூப்பிட்டு உனக்கு பிறந்தது பெண் குழந்தை அப்படின்னு. எப்படி நீங்க சொல்றீங்க? அர் ரிஜாலு கவ்வாமூனா அலன் நிசா, அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹு தாலா ஆணை பெண்ணை விட பலத்திற்குண்டானவளாக நான் அமைச்சிருக்கிறேன், நிர்வகிக்கக்கூடிய நபராக நான் அமைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். தாய்ப்பாலில் கூட அதுல வித்தியாசம் இருக்குன்றாங்க அலி ரலியல்லாஹு. இந்த ஆயத்திலேருந்து எடுக்கிறாங்க. இங்கே அல்லாஹு தாலா நிர்வாகத்தினுடைய விஷயத்தை குறித்து பேசும்போது அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய கல்வி ஆற்றல்ன்றது அவ்வளவு பெரிய ஆற்றல் அல்லாஹு தாலா கொடுத்துருந்தான், சாதாரணமான ஆற்றல் இல்லை. அதெல்லாம் ஹிலாஃபத்தினுடைய நிகழ்ச்சி வரும்போது சொல்லுவோம், கண்ணீர் வரக்கூடிய நிகழ்ச்சி அதெல்லாம். ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா வந்து உண்மையிலே நாம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர். ஏன்னா அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய சகிப்புத்தன்மை இந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து அலி ரலியல்லாஹு தஆலா வந்து தவறான முறையில் பேசுவாங்க. ஹாரிஜியாக்கள் சொல்லி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் வந்து ஹஜ்ரத் சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா கண்ட மாதிரி பேசுறாங்க. ஆனால் நாம் அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா அலி ரலியல்லாஹு தஆலா இல்லை, நம்ம எடுத்திருக்க முடிவு வந்து ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கும். அலி ரலியல்லாஹு தஆலா அவ்வளவு ஒரு சாந்தமாக இருந்தான். சரி ஹைர். இந்த அலி ரலியல்லாஹு எதுக்காண்டி சொல்ல வரேன்னா, அந்த தாய்ப்பாலினுடைய விஷயத்துல கூட அல்லாஹு தாலா வித்தியாசத்தை வச்சிருக்கிறான். அது மாதிரி வெயில் நேரத்தில் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த வெயில் நேரத்தில் என்னென்ன குழந்தைக்கு நோய் வருமோ, நோய் வருவதற்கான சூழல் இருக்குதோ அதற்குண்டான நோய் எதிர்ப்பு சக்தியை அல்லாஹு தாலா அந்த தாய்ப்பாலில் வச்சிருக்கிறான். இந்த வெயில் காலத்தில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு வந்த அந்த தாயினுடைய அந்த அந்த தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் குளிர்காலத்தில் பிறக்கக்கூடிய அந்த தாய்ப்பாலில் வந்து இல்லை. குளிர்காலத்தில் குழந்தைக்கு என்ன நோய் வருமோ அந்த நோயை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தாலா அந்த காலத்தில் வைக்கிறான்.
அது மாதிரி எந்தெந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு தோதுவாக அல்லாஹ் தாலா அந்த குழந்தைக்கு உண்டான இதை வந்து கொடுக்குறான். இப்படி எல்லா விஷயத்தையும் சன்னம் சன்னமாக, இந்த பருவத்தில் அவனுக்கு மீசை முளைக்கும், இந்த பருவத்தில் அவனுக்கு தாடி முளைக்கும், இந்த பருவத்தில் அவனுக்கு இப்படின்ற எல்லா அம்சங்களையும் பார்த்து பார்த்து சன்னம் சன்னமாக உருவாக்கக்கூடிய தன்னுடைய ரப்பு. உடல் சார்ந்த விஷயம் மட்டும்தான் சொன்னோம். இதை தாண்டி அவன் வாழ்வதற்கான காற்று வசதியை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான், அவன் வாழ்வதற்கான தண்ணீர் வசதியை ஏற்படுத்தி வச்சிருக்கான். உலகத்துல எத்தனையோ கோள்கள் இருக்குது, எந்த கோள்களிலேயும் தண்ணீர் இல்லை, எந்த கோளிலையும் இங்க இருக்கிற மாதிரி காற்று இல்லை, எந்த கோள்லையும் தாவரங்கள் இல்லை, உயிரினங்கள் இல்லை, எந்த ஒரு வசதிகளும் இல்லை, ஈர்ப்பு சக்திகள் இல்லை. பூமியில எப்படி மேக்னட் பவர் இருக்குதோ அது மாதிரியான ஈர்ப்பு சக்தியை வந்து மற்ற கோள்களில் வந்து இல்லை. மிதக்கிறான். அங்கே போய் நடக்கிறதுக்காண்டி அவன் எவ்வளவு ஏற்பாடுகளை செய்கிறான். நிலாவுக்கு போகிறதுக்காக அணியக்கூடிய அந்த உடையினுடைய வெயிட் இருக்க, அந்த வெயிட்டை போட்டுட்டு நிற்க முடியாதான் பூமியில. அவ்வளவு வெயிட்டு ஆடையை வந்து போட்டுக்கிட்டு தான் அதில் வந்து அப்போ தான் கீழே வந்து ஓரளவு நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எந்த ஒரு சூழலுமே எந்த கோள்களிலும் இல்லை. ஏன் இல்லை? அவ்வளவு பூமியை விட அவ்வளவு பெருசா இருக்கு, ஏன் இல்லை? ஏன்னா அங்க மனுஷன் இல்லை. ஏன்னா மனுஷன் இல்லை, மனிதன் இல்லை என்கிற ஒரு காரணத்தினால எந்த கோள்களையுமே அல்லாஹ் தஆலா அப்படி வைக்கல. இங்க பூமியில மனுஷன் இருக்கிறான். ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. இந்த பூமியில உள்ள காத்து, தண்ணீர், நிலம், நீர், தாவரங்கள் எல்லாமே உங்களுக்காக நான் அமைத்து வைத்திருக்கிறேன்றான். இது உண்மையா இல்லையா? இந்த ஒரே ஒரு ஆயத்தை ஒருத்தன் ஒரு ஆய்வு செஞ்சானா, நினைச்சு பார்த்தானா, அவன் வந்து உடனடியாக என்ன செய்வான்? உடனடியாக அவன் வந்து இருப்பான். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், இந்த வசனத்துக்கு மேலதான் கேட்கிறான், கைஃப தக்ஃபுரூன பில்லா, அல்லாஹ்வை நீங்கள் மறுப்பதற்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு கேட்கிறான். கைஃப தக்ஃபுரூன பில்லா வான் குந்தும் அம்வாத்தா, நீங்கள் மரணித்து போயிருந்தீர்கள், ஒண்ணுமே இல்லாம இருந்து இந்திரிய துளியாக இருந்தீர்கள். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க? ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க? முதுகந்தண்டுல இருந்தீங்க. அல்லாஹு தாலா உங்களையும் ஒரு உயிராக வெளியிலே வர வைத்தான். அல்லாஹ் நினைத்திருந்தால் உங்களுடைய இதை உங்களுடைய தகப்பன் தூங்கி கொண்டிருக்கின்ற பொழுது ஸ்கலிதம் ஏற்படுகின்ற போது உங்களை வெளியாக்கி இருக்கலாம். ஆனா கருவறையில் உங்களை வைத்து பாதுகாத்து உங்களை ஒரு ஒகுந்தும் அம்மாத்தா சும்மா ஐயாக்கும், உங்களை உயிர்ப்பித்தேன், சும்மா யுமீத்துக்கும், இப்படியே வாழுவேன்னு நினைக்காதீங்க. பின்னாடி நீங்க என்ன செய்வீங்க? மௌத்தா போவீங்க. சும்மா யுஹ்யீக்கும், நீங்க மௌத்தா போய் அடக்கம் செய்ததற்கு பின்பு மீண்டும் உங்களை உயிர்ப்பிப்புவேன். உயிர்ப்பித்ததற்கு பின்பு சும்மா இலைஹி துர்ஜஊன், அவனை நீங்க எந்த முகத்தை வச்சு நீங்க சந்திக்கிறதுக்கு இருக்கிறீங்க?
அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் அவனை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த வானம் பூமியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உங்களுக்காக தான் அவன் அமைத்து வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றான். இப்போ இப்படிப்பட்ட அல்லாஹ்வை ஒரு மனுஷன் நினைச்சு பார்த்தான்னா, இன்னும் சொல்ல போனால் நமக்கு உயிர் வாழ்வதற்கு மிக அத்தியாவசியமாக இருக்குது எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் தாலா கணக்கின்றி அளவில்லாமல் கொடுக்குறான். காற்று, ஆக்சிஜன், இந்த லாக்டவுனில் ஆக்சிஜனுக்கு போராடினாங்களே, அல்லாஹ் அக்பர், பார்க்க முடியல, ஆக்சிஜன் இல்லை, ஆக்சிஜன் தட்டுப்பாடு. எவ்வளவு அல்லாஹ் தாலா எவ்வளவு பெரிய ஞாபகத்தை கொடுத்துட்டான். அந்த ஒவ்வொருத்தரும் ஆக்சிஜனுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும்னு சொல்லி வச்சிருந்தான்னா எப்போதுமே பர்மனண்டா இதுதான் அப்படின்னு சொன்னா அவனுடைய லைஃபாகவே இருக்காது. ஆக்சிஜனோடையே சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். பின்னாடி ஆக்சிஜன் பேக் மாதிரி ஆக்சிஜனை தோல்ல மாட்டிக்கிட்டு அப்படியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அல்லாஹு தாலா காற்றுகளை அவ்வளவு வசப்படுத்தி வச்சிருக்கான். நமக்கு தண்ணீர் அவ்வளவு கணக்கில்லாம கொடுக்குறான், மேலே அது கொட்டுறான், எடுத்துக்கோ அள்ளிக்கோன்றான். அப்ப எது எதெல்லாம் உயிர் வாழ்வதற்கு நமக்கு அத்தியாவசியமா தேவையாக இருக்குதோ எல்லாவற்றையும் அல்லாஹ் தாலா பரவலாக கொடுத்துருக்கான். இதை நினைச்சு பார்த்தாலே ஒருத்தன் வந்து என்ன செய்வான், முழுமையான ஈமான் கொள்வான். அதுதான் அல்லாஹ் தாலா ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை விளங்குவது. இப்படிப்பட்ட அல்லாஹ் அவனுடைய இலக்கணத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அல்லாஹ் என்பவன் ஒருவன், அவன் யாருக்கும் இணை துணையற்றவன், அவனுக்கு குழந்தை இல்லை, அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனும் பிறக்கவும் இல்லை. அவன்தான் ஆரம்பமானவன், அவன்தான் இறுதியானவன், அவன் யாருக்கும் ஒப்பானவன் கிடையாது என்பதாக அல்லாஹ் தாலா குல் அல்லாஹுல தன்னை பற்றி உண்டான வரைவிலக்கணத்தை சொல்லி முடிக்கிறான். குல் அல்லாஹ் அல்லாஹ் ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி, மலக்குமார்களை ஈமான் கொள்வது அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா எதற்காக மலக்குமார்களை வச்சிருக்கிறான்? தன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்துவதற்காக, தன்னுடைய கம்பீரத்தை வெளிப்படுத்துவதற்காக, தன்னுடைய மேன்மையை வெளிப்படுத்துவதற்காக மலக்குமார்கள் என்கின்ற ஒரு டீமை வச்சிருக்கிறான். அவர்களை கொண்டு இந்த உலகத்தினுடைய எல்லா அம்சங்களையும் அல்லாஹ் தாலா செயல்படுத்துறான். அந்த மலக்குமார்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர், ஒவ்வொரு மனுஷனுக்கும் கூட எத்தனை மலக்குமார்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை நம்ம வந்து ஆய்வு செஞ்சோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பயம் வந்துருது. ஒரு நாலு பக்கம் ஒரே இடத்துல சிசிடிவி கேமரா வச்சுட்டு ஒரு இதில் பார்க்குறேன், ஒரு இடத்துல போய் உட்கார்றாரு, இப்படி சாஞ்சி உட்கார்றாரு, இப்படி உட்கார்றாரு, இப்படி பண்ணுறாரு, எதார்த்தமாக கேமரா பார்க்குறாரு. கேமரா பார்த்த பிறகு அவர் பார்த்தாக்க இப்படி நேராக வந்து நிற்கிறார்.
சும்மா இது கூட போடுறாங்க. ஏதோ ஒன்று எடுத்துட்டான், எடுத்துட்டு இப்படி போகிறான், இப்படி எதார்த்தமாக பார்க்குறான், கேமரா இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது. உடனே வச்சுட்டு அதை பார்த்து கும்பிட்றான், மன்னிச்சிருங்க அப்படின்றான். ஒரே ஒரு கேமரா அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு இவ்வளவு அல்லு வருதுன்னா, மா யல்ஃபுது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அத்தீபுன் அத்தீது. நீங்கள் ஒரு நிமிஷம் கூட மலக்குமார்களுடைய கண்களில் படாமல் நீங்கள் கடக்கலன்றான் அல்லாஹ் தஆலா. எல்லாத்தையும் துல்லியமாக ரெக்கார்ட் ஆகுதுன்றான். ரெக்கார்ட் ஆகுது. அதான் அது சொன்னோன்னே தான் சஹாபாக்கள் பயம் வந்துருச்சு, ட்ரெஸ் மாற்ற முடியாதா? அப்போ ரசுல்லாட்ட கேட்டாங்க, யார் ரசுல்லா ட்ரெஸ் மாற்ற முடியாதா? ஏன்னா எல்லா நேரமும் அவங்க இருக்கிறாங்கன்னா நாங்கள் என்ன செய்யறது? அல்லாஹ் தஆலா சொன்னால் தவறான விஷயங்களை தவிர எதையுமே நீங்கள் வந்து என்ன செய்ய தேவையில்லை, அதை மனசில் வந்து இது பண்ண தேவையில்லை, அவர்கள் அதற்காக உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வந்து சொல்கிறான். இப்போ என்ன விஷயம்னா, இப்போ மலக்குமார்களை ஏன் ஈமான் கொள்ள வேண்டும் என்றால், மலக்குமார்களை பற்றி நாம் முழுமையான முறையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இயற்கையாகவே என்ன செஞ்சிடும், இரையச்சம் தானாகவே வந்துடும். மலக்குமார்களை ஈமான், குத்துவிஹி வேதங்களை ஈமான் கொள்வது அப்படின்னு சொல்லும்போது இஸ்லாத்தினுடைய பெரும்பான்மையான அம்சங்கள் வேதத்தினுடைய இதில் அல்லாஹினுடைய வல்லமை என்ன, அல்லாஹினுடைய ஆற்றல் என்ன, அதில் குரானை வச்சு நம்ம இது என்ன அப்படின்றது இஸ்லாத்தினுடைய புரியுதலும் உலகத்தினுடைய நடைமுறை என்ன, அந்த அல்லாஹினுடைய ஆற்றல் என்ன அப்படின்றத வந்து நம்ம என்ன செஞ்சுக்குவோம், தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு ருசுலி, ரசூல்மார்களை அறிந்து கொள்வது. ரசூல்மார்களை அறிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு என்ன ஃபாயிதா அப்படின்னு சொன்னாக்க, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் என்ன விரும்புகிறான், என்ன விஷயத்தை செய்யறதுக்காண்டி விரும்புகிறான் அப்படின்றது சொல்றது தான் ரசூல்மார்களுடைய அம்சம், மிக முக்கியமான விஷயம். அப்ப எதற்காக இந்த உலகத்துல நமக்கு வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் இந்த உலகத்துல ஹலீஃபாவை நான் அனுப்புகிறேன் அப்படின்றான். ஹலீஃபான்னா என்ன? ஹலீஃபான்னா என்ன? வேற ஏதாச்சும் வார்த்தையை போட்டிருக்கலாமே. அல்லாஹு தஆலா எதற்காக இந்த ஹலீஃபான்ற வார்த்தையை போட்டு அதில் செய்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்பினான் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு நம்ம இடத்துல இருக்குது. நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு அல்லாஹு தாலா பாருங்க, உலகத்தில் உள்ள எல்லாத்தையுமே நமக்காண்டி படைச்சிருக்கிறான், எல்லாத்தையுமே நமக்காண்டி படைச்சிருக்கிறான். உலகத்தில் அல்லாஹினுடைய கட்டளையின்படி வாழ்வதற்கு கட்டளையிடப்பட்ட கட்டாயம் செய்தாக வேண்டும், செய்யாவிட்டால் நீங்கள் நரகத்திற்கு போய்விடுவீர்கள் என்பதாக சொல்லப்பட்ட படைப்பினம் என்பது ரெண்டே ரெண்டு தான். ரெண்டு படைப்பினம், ஒன்று ஜின்னு, ஒன்று மனுஷன். அல்லாஹு தாலா சொன்னான், மா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதுன். மனித வர்க்க ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கு என்று நான் வேற நோக்கத்திற்காக படைக்கவில்லை. லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காக அப்படின்றதுக்கு ரெண்டு அர்த்தம்.
லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காக தான் நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்தேன் அப்படின்னு சொன்னா வியாபாரம் செய்யக்கூடாதா? வியாபாரம் செய்யக்கூடாதா? குடும்பம் நடத்தக்கூடாதா? கொஞ்சம் ஜாலியாக இருக்கக்கூடாதா? எதுவுமே கூடாதா? அப்போ லியாபுதுன் வெறுமனே வணங்கிக்கிட்டே இருக்கணுமா? அப்போ லியாபுதுன்றதுக்கு என்ன அர்த்தம்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, இங்கே வந்து இபாதத்தில் எல்லாத்துக்கும் வேறு சொல்லு இருக்கு. லியஅபுதூன் அப்படின்னு சொன்னால் இபாதத், வணக்கம் என்பதை இங்கே வைக்காதீங்க. வணக்கம் என்பதை வைக்கலாம், ஆனால் இங்கே அல்லாஹு தஆலா சொன்னான் இல்லா லியஅபுதூன், எனக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடப்பதற்காக. லி இல்ஹாரில் உபூதியத்தி, என்னுடைய தன்னுடைய அடிமைத்தனத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். வாழக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரமே செய்யுங்க, வியாபாரம் செய்யுங்க. வியாபாரம் செய்யும் பொழுது அல்லாஹு சொன்ன முறைப்படி நான் வியாபாரம் செய்கிறேன் அப்படின்னு வைங்க, அந்த வியாபாரம் இபாதத். குடும்பம் நடத்துங்க, யார் குடும்பம் நடத்த வேணாம், குடும்பம் நடத்துங்க. குடும்பம் நடத்தும் போது அல்லாஹு சொன்ன முறைப்படி நான் என்னுடைய குடும்பத்தை நடத்துகிறேன், என்னுடைய மனசு சொன்ன மாதிரி, என்னுடைய இச்சை சொன்ன மாதிரி நான் நடத்துகிறேன், அல்லாஹு சொன்ன மாதிரி நான் அமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். குடும்பம் நடத்துறது இபாதத். நட்பு, என்னுடைய நட்பை நான் அமைத்துக் கொள்கிறேன். என்னுடைய நட்பை நம்ம சொல்றோம் இல்லையா, டூருக்கு போயிட்டு வரலாமா, வெளியில குல் சீரு ஃபில் அர்லி, பூமியை போய் சுத்தி பாருங்கன்ற அல்லாஹ், போய் பாருங்க. ஆனா போய் பார்க்கிறதுனுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? உலகத்தை ரசிக்க வேண்டும் என்பது அல்ல, அல்லாஹ்வினுடைய குதிரத்தை நாம பார்க்கணும். அல்லாஹ் எப்படிலாம் படைச்சிருக்கான் பாரு, எல்லாமே படைச்சிருக்கான் பாரு. எது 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 அல்லாஹ் தஆலா அனுமதி வச்சிருக்கிறானோ அது யாரு? போயிட்டே இருக்கும்போது ஒரு பையன் வந்து அப்படி ஒரு பொம்பளை அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தான். ஒரு பொம்பளை என்ன பார்க்குற? இப்போ பார்க்கக்கூடாதுண்ணா, அல்லாஹ்வுடைய படைப்பை பார்க்குறேன். இது இல்லை, அல்லாஹ் எதை ஹலாலாக ஆக்கி வச்சிருக்கிறானோ அந்த ஹலாலான அம்சத்தை என்ன செய்யறது? அல்லாஹ்வினுடைய குதிரத்தை வெளிப்படுத்தும் விதத்துல நம்ம வந்து பார்க்கிறது. இது எல்லாமே இபாதத். லியஅபுதூன், என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைத்திருக்கிறேன்னா என்னை கட்டுப்படுவதற்காகவே என்று நான் படை. அப்ப அல்லாஹு தாலா நம்மளை இங்கே எதற்காக படைச்சிருக்கிறான் அப்படின்னா, நாம தான் வழி நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். வழி நடத்தக்கூடியவர்களாக நான் உங்களை அமைச்சிருக்கிறேன். ஒழுக்கம்ன்றத இந்த உலகத்துல சொல்லி கொடுத்தது யாரு? பாத்ரூம் போனா யாரும் பார்க்காத வண்ணமா அடைச்சிட்டு போகணும்னு சொல்லி சொன்னது யார்? ஏதாச்சும் வேதத்தில் இருக்கா?
எந்த வேதத்தில் இருக்கு? குரான்ல தான் இருக்கு, ஹதீஸ்ல தான் இருக்கு. ஆனால் மாற்று மதத்தினர் தான் எப்படி செய்கிறாங்க? அவங்களுக்கு யார் சொன்னா? முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் சொன்னார். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒழுக்க முறைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. நாம பின்பற்றக்கூடிய ஒழுக்கம், இந்த ஆடையை இப்படி தான் உடுத்தணும், இப்படி தான் இது பண்ணணும்னு சொல்லி சொல்லி சொல்லக்கூடிய இந்த ஆடை ஒழுக்கமாக இருக்கட்டும், சாப்பாட்டு ஒழுக்கமாக இருக்கட்டும், திருடக்கூடாது. திருடுறது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா? இது நல்ல பழக்கம் இல்லை, கெட்ட பழக்கம். யார் சொன்னா? எந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு? இந்தந்த பாவம், இதெல்லாம் கெட்ட பழக்கங்கள், இதெல்லாம் கெட்ட குணங்கள், இதெல்லாம் நல்ல குணங்கள், எந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு? இல்லை, குரான்ல சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு, ஒவ்வொன்றுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. பொறாமைக்கு என்ன, அதுக்கு ஒரு பெரிய ஒரு லிஸ்ட் வருது. புறத்துக்கு புறம் பேசினால் என்ன, அதை பற்றி ஒரு லிஸ்ட் வருது. அவதூறுக்கு என்ன, அதுக்கு ஒரு லிஸ்ட் வருது. இப்படி குரான்ல ஹதீஸ்ல இவ்வளவு வழிகாட்டுதல் இருக்கு. இது மாதிரி வழிகாட்டுதல் வேற எங்க இருக்கு மக்கள்கிட்ட? ஆனா அந்த மக்களும் சொல்றாங்க, ஆமா இதெல்லாம் கெட்ட பழக்கம் அப்படின்றான். உனக்கு சரிடா, எங்களுக்கு சொன்னது ஓகே, ஏன் நாங்க சொல்றது ஓகே, எங்களுக்கு ரசூல்லா சொல்லியிருக்காங்க, நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, உனக்கு இதெல்லாம் கெட்ட பழக்கம்னு யாரு சொன்னா? முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் அவங்க தான். அப்ப என்னன்னா, ஒழுக்க முறைகள்லேருந்து வாழ்க்கை முறைகள் எல்லாவற்றையும் போதிப்பதற்காக, வழி நடத்துவதற்காக தான் நபிமார்கள் வந்தார்கள். அந்த நபிமார்களுடைய வரிசையில அல்லாஹு தாலா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் எல்லா பகுதிக்கும் ஒவ்வொரு நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்புனான். அவ்வாறு அனுப்பிய நபிமார்கள்ல கடைசி நபியாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்புறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதனுடைய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இதில் வந்து பார்ப்போம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த இதை அவங்க எதற்காக வந்தார்கள், அவங்க வந்து என்னென்ன உழைப்புகளை செஞ்சாங்க அப்படின்றத நாம் வந்து விளங்கும் பொழுது தான், அதை தெரியும் பொழுது தான் நாம் இங்கே இப்போ நாம் இருந்துகிட்டு இருக்கிறதுனுடைய நோக்கம் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கம் என்ன அப்படின்றத நாம் வந்து என்ன செய்யணும், விளங்க முடியும். செஞ்சுக்கணுமா?
முடிக்கிறது ஒரு மணி நேரம் ஆகுது.